tamil muslim வரலாறு. இந்த வரலாறை நம்ம ஏன் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, இன்னைக்கு தமிழகத்தில் வாழக்கூடிய முஸ்லீம்களை அந்நியராக சித்தரிக்க முயல்கிற பாசிச போக்கு சில வன்முறை சக்திகளால் பரப்பப்படுகிறது. தமிழகத்தில் முஸ்லீம்கள் வாழத் தொடங்கிய வரலாறு ரொம்ப தொன்மையானது. இறைவனின் இறுதி தூதராக அழைக்கப்படுகிற முகமது அவர்கள் அரேபியாவில் இஸ்லாமிய மார்க்கத்தை பரப்ப தொடங்கிய அந்த காலகட்டத்திற்கு முன்பே அரபுகள் தமிழகத்திற்கு வர்த்தகம் புரிய வந்திருக்கிறாங்க. அந்த தொடர்பு அரபுகள் இஸ்லாத்தை தமது வாழ்வியல் நெறியாக ஏற்றுக்கொண்ட பிறகும் தொடர்ந்திருக்கிறது. அதோட காரணமாக தமிழர்கள்ல குறிப்பிடத்தக்க அளவு இஸ்லாத்தை தமது வாழ்வியல் நெறியாக ஏற்றுக்கொண்டிருக்கிறாங்க. தமிழக மக்களுடன் இணைந்து வாழ்ந்து தமிழ் சமுதாயத்தின் செம்மைக்கும் செழுமைக்கும் அவங்க பெரும் பங்களிப்பை செலுத்தியிருக்கிறாங்க. தமிழகத்துல இஸ்லாம் வந்த வரலாற்றையும் வளர்ந்த வரலாற்றையும் பண்டைய கால தமிழக முஸ்லிம்களின் வரலாற்றையும் நம்ம எடுத்துரைக்கும் வரலாற்று நூல்கள் ரொம்ப குறைவாக வெளிவந்திருக்கிறது. அந்த வகையில SM Kamal அவர்கள் எழுதியுள்ள தமிழகத்தில் முஸ்லிம்கள் அப்படிங்கிற அந்த நூல் ரொம்ப முக்கியமான நூல். அந்த நூலிலிருந்து நிறைய விஷயங்களை இந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ண போறேன். அது மட்டும் இல்லாம முஸ்லிம்களை அழைக்கிற நிறைய பேர்களுக்கான பெயர் காரணம் என்ன, இவர்களுடைய வரலாறு என்ன, நபி தோழர்கள் வருகையை பற்றி நாம தெரிந்து வைத்திருக்கிற விஷயங்கள் என்னென்ன, குதிரை வணிகம் செய்வதற்காக வந்த அவங்க அதற்கப்புறம் காலப்போக்கில் எப்படி இந்த மக்களோட அவங்க கலந்தாங்க அப்படிங்கிற அந்த விஷயங்கள், அதற்கப்புறம் இஸ்லாமிய ஞானிகள் இந்த மண்ணோட இந்த மக்களோட வளர்ச்சிக்கு எவ்வளவு பெரும் பங்கு ஆற்றியிருக்கிறாங்க, இலக்கியங்கள்ல முஸ்லிம்களை பற்றி குறிப்பிடப்பட்டிருக்கிறது என்ன, மன்னர்களுடைய அமைச்சரவையில எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்தவர்களாக முஸ்லிம்கள் இருந்திருக்கிறாங்க அப்படிங்கிற எல்லா விஷயங்களையும் இஸ்லாமும் தமிழர்களும் அப்படிங்கிற எல்லா வரலாறையும் இந்த வீடியோல நம்ம பார்க்கலாம். இது RS Raja talkies. இதுவரை இந்த சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கையும் போட்டுவாங்க. தேசிய இனமான தமிழ் முஸ்லிம் மக்களின் வரலாறை நம்ம பார்க்கலாம். இந்த தமிழ் முஸ்லீம் அப்படிங்கிறவங்க இஸ்லாமிய சமயத்தை சார்ந்த தமிழர்கள். தமிழ் பேசுகிற முஸ்லிம்கள் பெரும்பாலும் ஆரம்ப காலம் மேற்கு ஆசிய முஸ்லிம்களுக்கும் தமிழ் பெண்களுக்கும் இடையிலான திருமணத்தின் மூலம் பிறந்த வழித்தோன்றல்கள். இவங்கள சில உள்ளூர் மதம் மாறியவர்களும் இருக்கிறாங்க. இலங்கை சோனகர் அப்படின்னு அழைக்கப்படுகிற இலங்கையில தமிழ் பேசும் முஸ்லிம்களும் இருக்கிறாங்க. அவர்கள் தமிழர்கள் அப்படின்னு அடையாளம் காணாம தனியாக கணக்கிடப்படுறாங்க. அவை அரபு, பாரசீகம், தென்னிந்திய மற்றும் மலாய் வம்சாவளியோட கலவையாக கருதப்படுகிறார்கள். இவர்களுடைய பெயருக்கான காரணம் என்ன அப்படின்னா, சங்க காலம் முதல் தமிழகத்தோட வணிக தொடர்புகளை கொண்டிருந்தவங்க அரபு நாட்டவங்க. இவர்கள் முஸ்லிம்கள் என்றும் சோனகர் உலகளாவிய இஸ்லாமிய ஆட்சி தலைவர்களான கலிபாக்கள் துருக்கியை தலைமையிடமாக கொண்டு ஆட்சி செய்ததால துருக்கர் அப்படின்னு அழைக்கப்பட்டிருக்கிறாங்க. இது காலப்போக்கில் துலுக்கர் அப்படின்னு மாறி இருக்குது. மார்க்கப் அப்படிங்கிறது கப்பலை குறிக்கக்கூடிய ஒரு அரபு சொல். கப்பல் அல்லது மரக்களத்துல வந்தவர்கள் மரக்கலராயர் அப்படின்னு என்றாகி அதற்கு பின்பு மரைக்காயர் அப்படின்னு ஆயிருக்கிறாங்க.
இஸ்லாமிய பணியில ஈடுபட்டோர் லப்பை அப்படிங்கிற அரபி சொல்லை பயன்படுத்திட அதுவே லப்பை அப்படின்னு மாறி இருக்கிறது. பழங்காலத்திலிருந்தே தமிழகத்தோட பொருள் வளங்கள் தொலைதூர நாடுகளின் வணிகர்களோட கவனத்தை கவர்ந்து இழுத்திருக்கிறது. கிபி 6வது நூற்றாண்டின் இறுதி வரை தென்னிந்தியாவின் மேற்கு கரைக்கும் கிழக்கு கரைக்கும் வியாபார நிமித்தம் பயணம் வந்த அரபியர்கள்ல சிலர், சிலை வணக்கக்காரர்கள், கிறிஸ்தவர்கள், யூதர்கள் போன்றவர்கள்லாம் பெரும்பான்மையாக கலந்து வந்திருக்கிறாங்க. கிபி 7ஆம் நூற்றாண்டின் மத்திக்கு உள்ளாக அரேபியர்கள் அனைவரும் இஸ்லாத்துல தீவிர பங்கெடுத்துக் கொண்டிருந்திருக்கிறாங்க. முகமது நபியின் தோழர்கள் பலரும் சமய பிரச்சாரத்திற்காக உலகின் பல பாகங்களுக்கும் பயணித்தபடியே இருந்திருக்கிறாங்க. ஏற்கனவே இந்தியாவோடு இருந்து வந்த வணிக தொடர்போடு புதிதாக மார்க்கத்தை பற்றி பரப்புவதற்காகவும் அவங்க கூட்டமாக சேர்ந்திருக்கிறாங்க. கிபி 629 மலபார் கரையில் உள்ள முசிறி துறைமுக பட்டணத்துல முதல் பள்ளிவாசல் கட்டப்பட்டிருக்கிறது. அதை தொடர்ந்து தமிழக கரை நெடுகிலும் தொழுகை பள்ளிகள் கட்டப்பட்டிருக்கிறது. மதுரை எம்பதியில நின்ற சீர் நெடுமாறன் அப்படின்னு வழங்கப்பட்ட கூன் பாண்டியன் அரபு நாட்டு வணிகர்களுக்கு ஆதரவு வழங்கியிருக்கிறாரு. மதுரையில் அவர்களது குடியிருப்பு அமைவதற்கும் உதவி இருக்கிறார். இதே போன்று சோழ நாட்டின் தலைநகரான உறையூரிலையும் முஸ்லிம் வணிகர்கள் தங்குவதற்கு சோழ மன்னன் உதவி இருக்கிறார். அவர்களது வழிபாட்டு தலம் ஒன்று உறையூரில் அமைவதற்கும் ஆதரவு அவர் வழங்கியிருக்கிறார். அந்த பள்ளிவாசல் இன்னைக்கும் இருக்குது. திருச்சி நகரில் கோட்டை ரயிலடியில கிபி 734 கட்டப்பட்ட வழிபாட்டு தலம் கல்லுப்பள்ளி அப்படின்னு அழைக்கப்படுகிறது. இதற்கான ஆதாரம் பள்ளிவாசல் கல்வெட்டுல நம்ம பார்க்கலாம். முகமது நபி தோழர்கள் யாரெல்லாம் இங்க வந்திருக்காங்க அப்படின்னா, கோவளத்துல தமிமுல் அன்சாரி அப்படிங்கிறவருடைய அடக்கஸ்தலமும், கடலூர் மாவட்டம் பரங்கிப்பேட்டையில அபிவக்காஸ் அப்படிங்கிறவருடைய அடக்கஸ்தலமும் இருக்கிறது. இவர்கள் முகமது நபியின் தோழர்கள் அப்படிங்கிற தரத்தை பெற்றவர்களாக குறிப்பிடப்படுகிறது. குதிரை வணிகர்களாக வந்தவர்கள். திருநெல்வேலி மாவட்டம் திருப்புடையார் கோவில் கோபுரத்தில் வரையப்பட்டுள்ள ஓவியம் ஒன்றுல குதிரைகளை ஏற்றி வந்த மரக்கலமும் அதுல குதிரைகளோடு அரபு வணிகர்கள் நிற்கும் காட்சியையும் தீட்டப்பட்டிருக்கிறத நம்ம பார்க்கலாம். இறக்குமதி செய்யப்பட்ட குதிரைகள் சரியான பராமரிப்பு இல்லாம இறந்த காரணத்தினாலும், குதிரைகளை போர் பயிற்சிக்கு பழக்குவதற்கு சரியான ஆட்கள் இல்லாத காரணத்தினாலையும் வாணிபத்திற்காக வந்த முஸ்லிம்களை ஆட்சியாளர்கள் இங்கேயே தங்குங்க அப்படின்னு நியமித்திருக்கிறாங்க. முஸ்லிம் வீரர்களின் திறமையையும் வீரத்தையும் நேர்மையையும் கண்ட மன்னர்கள் அவர்களை குதிரைப்படை தலைவர்களாகவும் நியமித்திருக்கிறாங்க. முஸ்லிம் குதிரை வீரர்கள் தங்குவதற்கு ஒதுக்கப்பட்ட பகுதிகள் தான் முதல்ல பாளையம் அப்படின்னு அழைக்கப்பட்டிருக்கிறது. திருப்பெருந்துறை சிவன் கோவில்ல உள்ள மண்டபத்துல ஒரு தூணுல குதிரை வீரர் சிலை ஒன்று உள்ளது. அந்த சிலைக்கு குதிரை ராவுத்தர் அப்படின்னும் அம்மண்டபத்திற்கு குதிரை ராவுத்தர் மண்டபம் அப்படின்னும் பெயர் இருந்திருக்கிறது. கள்ளக்குறிச்சியில உள்ள திரௌபதி அம்மன் கோவிலின் வாசல்ல தலைப்பாகை தாடியுடன் கூடிய ஒரு காவல் வீரனின் சிலை உள்ளது. அதன் பெயர் முத்தியாலு ராவுத்தர். சரக்குகளோடும் குதிரைகளோடும் வாணிபத்திற்காக வந்தவர்களும் அவர்களுக்கு ஏவல் புரிய வந்தவர்களும் இங்கேயே தங்கியிருக்கிறாங்க. மன்னர்களுடைய வேண்டுதலுக்கு ஏற்ப திருமண உறவுகளையும் அவங்க அதற்கப்புறம் அமைத்திருக்கிறாங்க. இஸ்லாமிய நெறிமுறைகளை ஏற்றுக்கொண்ட அவர்களது வாழ்வு தமிழகத்துல தொடர்ந்து இருக்கிறது. பண்டைய காலத்துல இந்துக்களும் முஸ்லீம்களும் எவ்வளவு ஒற்றுமையாக ஒண்ணுக்கு ஒண்ணு உதவியாக அவர்கள் சேர்ந்து வாழ்ந்திருக்காங்க அப்படின்னா, தமிழக மன்னர்கள் இஸ்லாமியரின் தொழுகைக்காக பள்ளிவாசல்கள் கட்டிக்கொள்ள நிலத்தை தானம் செய்வதற்கும் வரி விலக்கும் அளித்ததற்கும் நிறைய சான்றுகள் உள்ளன. ராமநாதபுரத்திலிருந்து கீழக்கரை செல்லும் வழியில உள்ள திருப்புல்லானியில வைணவ கோயிலான ஜெகநாதர் சுவாமி கோயில் இருக்கிறது. இந்த ஆலயத்துல கீழச்செம்பி நாட்டு பௌத்திர மாணிக்க பட்டணத்து கீழ்ப்பால் சோனக சாமந்த பள்ளிக்கு இறையிலி வரி விலக்குடன் மானியமாக கொடுத்த நிலங்கள் பற்றிய மாறவர்மன் சுந்தர பாண்டியனின் கல்வெட்டினை நம்ம பார்க்கலாம். ஆற்காடு நவாப்புகள் தமிழ்நாட்டின் பல பகுதிகளை 16ஆம் நூற்றாண்டிலிருந்து 19ஆம் நூற்றாண்டு தொடக்கம் வரைக்கும் ஆட்சி செய்திருக்கிறார். சென்னையில மயிலாப்பூர்ல உள்ள கபாலீஸ்வரர் கோவில் திருக்குளம் இருக்கும் இடத்தை அவர்களே கொடுத்திருக்கிறாங்க. ஆண்டுதோறும் நடைபெறும் கோவில் விழாவில் ஆற்காடு நவாபுக்கு மரியாதை செய்யப்பட்டு வந்திருக்கிறது. அதற்கு காரணம், கோவிலுக்கு தெப்பக்குளம் கட்டக்கூட இடம் இல்லாமல் இருந்தது. உடனே ஆற்காடு நவாப்பு தங்களுக்கு சொந்தமான தெப்பக்குளத்தை கோவிலுக்கு கொடுத்து உதவி இருக்கிறார். ஆண்டுக்கு 3 நாள் மட்டும் முகரம் விழாவுக்காக முஸ்லிம்கள் இதை பயன்படுத்துவாங்க. மற்ற நாட்கள்ல கோவில் பயன்படுத்தி கொள்ளும் வகையிலையும் ஏற்பாடு செய்திருக்கிறார். இதற்கு நன்றி தெரிவிக்கும் வகையில இன்னைக்கு வரைக்கும் ஆற்காடு நவாப் குடும்பத்தினருக்கு கோவில் சார்பில் மரியாதை செலுத்தப்பட்டு வருகிறது. திருவல்லிக்கேணி திருவெற்றீஸ்வரன் கோவில்ல கட்ட ஆற்காடு நவாப் தான் இடம் கொடுத்திருக்கிறாரு. கோவிலின் பராமரிப்புக்காக பல்வேறு மானியங்களும் கொடுத்து வந்திருக்கிறார். அரபு வணிகர்களா வந்த முஸ்லிம்கள் அவருடைய குடியிருப்புகள் மன்னர் காலத்துல எங்க இருந்தது அப்படின்னா, இஸ்லாமியரின் அரபு வணிகர்களது குடியிருப்புகள் சோழ நாட்டிலையும் பாண்டிய நாட்டிலும் பல பகுதிகளில் எழுந்திருக்கிறது. அவை அஞ்சு வண்ணம் என மக்களால் அழைக்கப்படுகிறது. இந்த அஞ்சு வண்ணம் ஒன்று நாகப்பட்டினத்துக்கு அருகில் அமைந்திருப்பதை தனி பாடல் ஒன்றின் மூலம் நம்ம தெரிந்து கொள்ள முடிகிறது. பாண்டிய நாட்டின் தென்பகுதியான நாஞ்சில் நாட்டில திருவிதாங்கோடு அருகில அஞ்சு வண்ணம் அப்படிங்கிற பெயரிலேயே ஒரு சின்ன ஊர் இன்றைக்கும் நிலைத்திருக்கிறது. இந்த குடியிருப்புகளில் வாழ்ந்த அந்த அராபிய இஸ்லாமியர் நாளடைவில் வணிகத்துடன் மட்டும் இல்லாம சமுதாய நிலைகள்லையும் தங்களை தொடர்பு படுத்தி கொண்டு கலந்து தமிழ் முஸ்லிம்கள் அப்படிங்கிற புதிய பெயரினை பெற்றாங்க. வாணிபத்திற்கு அவர்கள் பயன்படுத்திய வாய்மொழியான தமிழ் இப்போது அவர்தம் வழித்தோன்றர்களின் தாய்மொழியாகவே மாறி இருக்கிறது. அதுவரை சோழ பாண்டிய மன்னர்களால மெய் கீர்த்திகளிலும் கல்வெட்டுகளிலும் சோனகர், துலுக்கர் அப்படின்னு குறிப்பிடப்பட்ட இந்த மேலை நாட்டு முஸ்லிம்கள் தமிழ் முஸ்லிம்கள் என்ற தகுதியையும் அதற்கான உரிமையையும் அரசியல் முதன்மையையும் இவங்க பெற்று விட்டாங்க. இந்த புதிய தமிழ் சமுதாயத்தினரது அணிகலன்களும் ஆடைகளும் உணவு முறைகளும் தமிழ் மக்களிடையே பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தின. நாளடைவுல இந்த குடியிருப்புகளிலும் வணக்க தலங்களிலையும் அமைக்கப்பட்ட கட்டுமானம், குறிப்பாக மேற்கூரை கும்ப அமைப்பில் அமைக்கப்பட்ட அலங்கார கோபுரங்கள், சாளரங்கள், முகப்புல பயன்படுத்தப்பட்ட வில் வடிவ குதிரை குழம்பு அமைப்பு வளைவுகள் ஆகியவை திராவிட இஸ்லாமிய கட்டுமானங்கள் அப்படிங்கிற புதிய பாணியை ஏற்படுத்தியது. கடலூர் மாவட்டத்தில் லால்பேட்டையும் பரங்கிப்பேட்டையும் முற்காலத்தில் அரபு மற்றும் துருக்கியர்கள் வணிகத்தில் ஈடுபட்ட இடமாக திகழ்ந்திருக்கிறது. இஸ்லாத்தை பரப்புவதற்கும் சாதகமான ஊராகவும் இந்த ரெண்டு ஊர்களுமே இருந்திருக்கிறது. லால்பேட்டையிலையும் பரங்கிப்பேட்டையிலையும் இன்னைக்கும் அவர்களது தாய்மொழியான தமிழ் மொழியிலேயே மட்டும்தான் அவங்க பேசுவாங்க. சோழ மன்னரின் ஆட்சி காலத்தில் இருந்த கடற்கரை ஊர்களில் பரங்கிப்பேட்டையும் ஒரு பெரும் ஊர் மட்டுமின்றி ஒரு மிகப்பெரிய வணிக ஸ்தலமாகவும் திகழ்ந்திருக்கிறது. அதனால அங்கு வந்த அரபு வணிகர்களுக்கு வணிகம் செய்வதற்கும் இஸ்லாத்தை பரப்புவதற்கும் தகுந்த இடமாக திகழ்ந்ததால அரபியர்கள் அங்கேயே குடியேற்றம் அடைந்திருக்கிறாங்க. இஸ்லாமிய ஞானிகளுடைய செயல்பாடுகள். தமிழகத்தில் ஏற்கனவே தலைத்து வளர்ந்த சைவம், வைணவம், சமணம், பௌத்தம் ஆகிய சமயங்கள் போன்று இஸ்லாமும் தமிழகத்துல சமயங்களில் ஒன்றாக நிலை பெற்றது. தமிழ் சமுதாயத்தில் தவிர்க்க முடியாத அங்கமாக தமிழ் முஸ்லிம்கள் அங்கீகரிக்கப்பட்டாங்க. அதற்கான உரிமையும் அவர்களுக்கு இருந்தது உண்டு. இத்தகைய சமய நிலையும் நோக்கும் ஏற்படுவதற்கு அன்று அராபத்திலிருந்து தமிழகம் வந்த இஸ்லாமிய ஞானிகள் தான் ரொம்ப பெரிய காரணமா இருந்திருக்காங்க. இவர்கள் தங்களது அரிய வாழ்வினை தமிழ் மக்களின் சமூக ஒற்றுமைக்கும் முன்னேற்றத்திற்கும் அர்ப்பணித்து வந்தாங்க. தமிழ் மக்களால் பெரிதும் போற்றப்பட்டு வந்த தமிழ்நாட்டு 18 சித்தர்களை போன்று இந்த இஸ்லாமிய ஞானிகளின் ஆன்மீக உபதேசங்களும் தமிழ் மக்களால மனமுவந்து ஏற்கப்பட்டிருக்கிறது. இந்த 18 சித்தர்களில் ஒருவரான சதுரகிரி மலையை சேர்ந்த ராமதேவர் இஸ்லாத்தை ஏற்று புனித மக்கா சென்று திரும்பியிருக்கிறார். தமது பெயரையும் யகுஃபு சித்தர் அப்படின்னு மாற்றி அமைத்திருக்கிறார். கிபி 10ஆம் நூற்றாண்டுல சிரியா நாட்டிலிருந்து தமிழகம் வந்த நத்ஹர் காலமெல்லாம் திருச்சி பகுதி மக்களது ஆன்மீக வழிகாட்டியாகவே வாழ்ந்து திருச்சியிலேயே இயற்கையும் எய்திருக்கிறார். இவரை அடுத்து தென்பாண்டிய நாட்டிற்கு வந்த சையீது இப்ராஹிம் மொரோக்கோவில் பிறந்து இஸ்லாத்தை பரப்புவதற்காக கிபி 1142 இந்தியாவுக்கு வந்தார். பாண்டிய மன்னர் குலசேகரன் சார்பாக மற்றுமொரு பாண்டிய மன்னர் விக்கிரமனுடன் போரிலையும் ஈடுபட்டிருக்கிறார். இந்த போரின் விளைவாக அரசாட்சி சையத் இப்ராஹிம் கையில வந்திருக்கிறது. தமிழ்நாட்டின் ஒரு பகுதியை அரசாண்ட முதல் முஸ்லிம் மன்னர் இவர். கிபி 1207 வீரபாண்டியனுடன் நடந்த மற்றொரு போரில் இவர் காலமாகியிருக்கிறார். ராமநாதபுரம் ஏர்வாடியில இவர் நல்லடக்கமும் செய்யப்பட்டிருக்கிறார். மதினா நகரின் ஒரு பகுதியான எர்புத் அப்படிங்கிற இடத்திலிருந்து இவர் புறப்பட்டு வந்ததால இவர் அடக்கம் செய்யப்பட்ட இடத்திற்கு எர்புத் அப்படின்னு பெயர் சூட்டப்படுகிறது. இந்த சொல் தான் நாளடைவில் ஏர்வாடி அப்படின்னு மருவி இருக்கிறது. முகமது நபியின் வம்சாவளியை சார்ந்த சுல்தான் ஜமாலுத்தீன் அப்படிங்கிறவரோட தலைமையில ஒரு குழுவினர் பாண்டிய மன்னர் சுந்தரபாண்டிய தேவன் ஆட்சி காலமான கிபி 1284 காயல்ல வந்து குடியேறிக்கிறாங்க. இவர் ஜூமா பெரிய பள்ளியை பிரம்மாண்டமாக விரிவுபடுத்தி கட்டியிருக்கிறாரு. சுல்தான் ஜமாலுத்தீன் பரம்பரையினர் பிரபுக்கள் அப்படின்னு அழைக்கப்படுகிறாங்க. சுந்தரபாண்டிய தேவன் கிபி 1293 காலமான பின் செல்வாக்குடன் திகழ்ந்த சுல்தான் சையீது ஜமாலுத்தீன் பாண்டிய நாட்டோட மன்னரானார். இந்த சமயத்துல தான் காயல்பட்டினம் அதன் தலைநகராக விளங்கி இருக்கிறது. கலிபா உமர் காலத்துல கிபி 642 மாலிக் இப்னு தீனார் தலைமையில இஸ்லாத்தை பரப்புவதற்காக ஒரு குழு கடல் மார்க்கமாக கேரளா வந்து சேர்ந்திருக்கிறது. அதுல ஒரு பகுதியினர் காயல்பட்டினம் வந்து குடியேறி இருக்கிறாங்க. கடற்கரையோரமாக ஒரு பள்ளியையும் கட்டினாங்க. தற்போது இந்த பள்ளி கோசுமறை அருகே புதையுண்டிருக்கிறது. இதன் இமாம் செய்து அகமது ஹமீத் இப்னு முகமது கரீம் மதனி ஆவார். இக்குழுவினர் அப்பகுதியில குடியேறி வாழ்ந்து வந்திருக்கிறாங்க. பின்னர் கடல் ஏறி இப்பகுதி புதை கொண்டிருக்கிறது. கிபி 842 எகிப்து தலைநகர் கெய்ரோவில் கலிபா அல்வாதிக் ஆட்சி காலத்துல கலிபா அபூபக்கர் வம்சாவளியை சார்ந்த முகமது கல்ஜி தலைமையில் ஒரு குழுவினர் எகிப்துல மன்னரின் புதிய கொள்கையை ஏற்க மறுத்து கடல் மார்க்கமாக ஜெயவீர ராஜகாரு வேந்தர் காலத்துல காயல்பட்டினம் வந்து சேர்ந்திருக்கிறாங்க. இவர்களின் நகரில் கிபி 843 ஜூம்வா பெரிய பள்ளியை கட்டியிருக்கிறாங்க. கிபி 7வது நூற்றாண்டிற்கு பிறகு தென்னிந்திய மக்கள் வெளிநாட்டு தொடர்புகள் மூலமாக என்னென்ன நன்மைகளையும் லாபங்களையும் பெற்றார்களோ அவை அனைத்தும் அந்த பகுதியில் வாழ்ந்த முஸ்லிம்கள் மூலமாகத்தான் வந்தடைந்தன அப்படிங்கிறது யாருமே மறுக்க முடியாது. வரலாறும் அதை தான் சொல்லுது. ஆட்சி பொறுப்பில் இருந்த முஸ்லிம் மன்னர்கள் இஸ்லாமிய பிரச்சாரத்திற்காக எதுவும் செய்ததாக எந்த விதமான தடயங்களையும் யாரும் கண்டுபிடித்து சொல்ல முடியாது. இந்த சுல்தான்கள் ஆட்சிக்கு பல நூற்றாண்டுகளுக்கு முன்பே மதுரையிலையும் தமிழ்நாட்டின் இதர பகுதிகளிலையும் முஸ்லிம் பொதுமக்கள் வாழ்ந்து வந்திருக்கிறாங்க. இலக்கியங்கள்ல பதிவு செய்யப்பட்டிருக்கிற முஸ்லிம்கள் ராவுத்தர் அப்படிங்கிற சொல் மரியாதைக்குரியதாக மதிப்புடையதாக தமிழ் மக்களால பாவிக்கப்பட்டது. தங்களது கடவுள்களுடைய கோலத்தையே ராவுத்தர் கோலத்துல கற்பனை செய்து மகிழ்ந்திருக்கிறாங்க. தமிழர்கள் முருக கடவுளை சூர்கொன்ற ராவுத்தனே மாமயிலேறும் ராவுத்தனே அப்படின்னு அருணகிரிநாதர் இயற்றிய கந்தர் அலங்காரமும் கந்தர் கவிவெண்பாவும் வர்ணிக்கிறது. 12ஆம் நூற்றாண்டு வைணவ இலக்கியத்தில் ஆணல்லன் பெண்ணல்லன் அல்லா அழியுமல்லன் காணலுமாகான் அப்படின்னு குறிப்பிடப்பட்டதாக காசு பிள்ளை தமிழ் சமயம் அப்படிங்கிற நூல்ல குறிப்பிட்டிருக்கிறார். சைவ மத கடவுளாக கருதப்படுகிற சிவபெருமானுக்கு அல்லாமா தேவர் பெயருண்டு என பேராசிரியர் PK Velayutham கருத்து தெரிவிக்கிறார். அதனாலதான் இறைவனை ஆணல்ல அவர் பெண்ணும் அல்ல அழியுமல்ல அப்படின்னு தேவாரம் குறிக்கிறது அப்படிங்கிறார். வீர சைவர்கள் தங்களின் கடவுளை அல்லாமா என்னும் இறைவனுக்கு உருவம் இல்லை என தெலுங்கு ஆங்கில அகராதி குறிப்பிடுகிறது. எனவே தென்னிந்திய சைவ சித்தாந்த நூற்பதிப்பு கழகம் வெளியிட்டுள்ள இஸ்லாமும் தமிழகம் அப்படிங்கிற நூல்ல இவையெல்லாம் அச்சிடப்பட்டிருக்கிறது. மன்னர்களுடைய அமைச்சரவையில் பெரும் பொறுப்பு வகித்த முஸ்லிம்கள். அப்துல் ரஹ்மான் அப்படிங்கிற அரபியர் பாண்டிய மன்னனின் அரண்மனையில பெரியதோர் அதிகாரம் வகித்திருப்பதாகவும் காயல் துறைமுகத்தில் சுங்கம் வசூலித்ததாகவும் ஞா துரைசாமி பிள்ளை அவர்கள் பாண்டியர் காலம் அப்படிங்கிற சொற்பொழிவுல குறிப்பிட்டிருக்கிறார்கள். கிபி 1276 சடையவர்மன் சுந்தர பாண்டியன் அரபு நாட்டின் கைஸ் மன்னரான மலிகுல் இஸ்லாம் ஜலாலுதீன் அவர்களோடு நெருங்கிய நட்புறவு கொண்டிருந்தார் அப்படின்னு வரலாற்று ஆசிரியர் வசாப் கூறுகிறார். தமிழ் முஸ்லிம்கள் சிலர் அரசியல்ல முதன்மையும் செல்வாக்கும் பெற்றிருந்திருக்கிறாங்க.
சோனகன் சாவூர் அப்படிங்கிறவர் ராஜராஜ சோழனது அவையில சிறப்பிடம் பெற்றிருந்ததுடன் தஞ்சை கோயிலுக்கு பல தானங்கள் வழங்கி இருப்பதை கோவில் கல்வெட்டுகள் தெரிவிக்கின்றன. இந்த வணிகர் ராஜேந்திர சோழனது அவையிலையும் இடம்பெற்றிருக்கிறார். கந்தர்வ பேரரையன் அப்படிங்கிற சிறப்பு விருதினையும் அந்த வணிகருக்கு ராஜேந்திர சோழன் வழங்கி சிறப்பித்ததை அவனது கோலார் கல்வெட்டுகள் தெரிவிக்கிறது. மேலும் இந்த மன்னனின் சிறந்த அலுவலராக துருக்கன் அகமது அப்படிங்கிறவர் விளங்கியதை லெய்டன் செப்பேடுகளும் தெரிவிக்கிறது. காயல்பட்டினம் காட்டு மொகுதும் வலி அப்படிங்கிறவர் அரபு நாட்டிலிருந்து இஸ்லாத்தை போதிப்பதற்காக காயல்பட்டினம் வந்தார். இவர்களுக்கு அக்கால பாண்டிய மன்னன் அவர்களை கௌரவப்படுத்தி நிலங்களை வழங்கியிருக்கிறார். ஹிஜ்ரி 571 ஏர்வாடியில் அடங்கப்பட்டிருக்கும் இப்ராஹிம் அப்படிங்கிறவருடன் கீழ நெய்னார் தெருவில் அடங்கப்பட்டிருக்கும் கலீபா என்பவரும் ஈக்கி அப்பா கலீபா அப்படிங்கிறவரும் அரபு நாட்டிலிருந்து காயல்பட்டினம் வந்தாங்க. மன்னர் அதிவீரராம பாண்டியன் மகன் குலசேகர பாண்டியன் ஈக்கி அப்பா கலீபாவை திருநெல்வேலிக்கு படை தளபதியாகவும் கலீபாவை நீதிபதியாகவும் நியமித்து ஏர்வாடி இப்ராஹிமை தம்முடன் மதுரைக்கு அழைத்து சென்றிருக்கிறார். மன்னர் அரபி முஸ்லிம்கள் பால் மிகவும் அன்புடையவராக இருந்திருக்கிறார். வியாபாரத்துல பல சௌகரியங்கள் செய்து கொடுத்ததோட நாட்டின் நிர்வாகத்திலையும் பங்களித்திருக்கிறார். இவர்களும் அவ்வளவு நேர்மையாக இருந்திருக்கிறார்கள். கிபி 1286ஆம் ஆண்டுல காயல்பட்டினத்துல மாறவர்மன் குணசேகர பாண்டியனது அரசவையில 2 பேரும் முஸ்லிம் வணிகர்கள் மிகுந்த செல்வாக்கு பெற்றிருந்திருக்கிறாங்க. அவர்கள ஒருவர் ஷேக் ஜக்கிபுதீன், பாண்டியனது தலைமை அமைச்சராக இவர் இருந்திருக்கிறார். தளபதியாகவும் கருப்பாறு காவலன் அப்படிங்கிற கடலாதிக்க அதிபராகவும் இருந்து ஈழ நாட்டின் மீது படையெடுத்து வெற்றி பெற்று வந்ததனை ஏவி சுப்பிரமணிய ஐயர் தமது புராதன தக்காணம் அப்படிங்கிற நூல்லையும் குறிப்பிட்டிருக்கிறார். இவருக்கு பின்பு இவரது மகன் ஜிராஜுதீனுக்கும் பின் அவரது பேரன் நிஜாமுதீனுக்கும் பதவியில் இருந்ததை கிருஷ்ணசாமி ஐயங்கார் தெரிவிக்கிறார். இன்னொருவரான ஷேக் ஜமாலுதீன் பாண்டிய மன்னனின் அரசியல் தூதுவராக சீன நாட்டுக்கு பல முறை சென்று வந்ததையும் வரலாறு பதிவு செய்திருக்கிறது. பாண்டிய மன்னர்களின் ஆலோசகர்களாக, அமைச்சர்களாக, கடற்படை தளபதிகளாக முஸ்லிம்கள் பொறுப்பு வகித்திருக்கிறார்கள். இந்நாட்டு மன்னர்களின் தூதுவர்களாக பல வெளிநாடுகளுக்கும் சிலர் சென்று வந்துள்ளதையும் நம்ம பார்க்க முடியும். அரசாங்க வருவாயை பெருக்கும் வணிகர்களாகவும் போர் வீரர்களாகவும் இந்த மண்ணுக்காக ரத்தம் சிந்தி இருக்கிறார்கள். தன்னுடைய இன்னுயிரையும் ஈந்திருக்கிறார்கள். இது போலவே 17ஆம் நூற்றாண்டுல மிகச் சிறப்புடன் அரசோச்சிய சேது மன்னர் ரகுநாத கிழவன் சேதுபதியின் நல்ல அமைச்சராக வள்ளல் சீதக்காதி அப்படிங்கிற ஷேக் அப்துல் காதர் மரைக்காயர் விளங்கியிருக்கிறார். டச்சு கிழக்கிந்திய ஆவணங்கள் இதை தெரிவிக்குது. இந்த விதம் அரசியல்ல தமிழ் முஸ்லிம்கள் முதன்மை பெற்றிருந்ததையும் அதன் காரணமாக சோழ பாண்டிய மன்னர்கள் மட்டும் இல்லாம மறவர் சீமை சேதுபதிகள், மதுரை நாயக்க மன்னர்கள், தஞ்சாவூர் நாயக்க மராட்டிய மன்னர்கள் ஆகியோரது ஊக்குவிப்புகளோட தமிழ் முஸ்லிம்கள் அந்த பெருமைக்கு அவர்கள் என்றைக்கும் தகுதி உள்ளவர்களாகவும் விளங்கியதே பல வரலாற்று சான்றுகள் எடுத்து காட்டுகின்றன. பாண்டிய மன்னனின் படையில 20,000 முஸ்லிம்கள் சேவையாற்றி வந்திருக்கிறாங்க. இப்னு பதூதா அப்படிங்கிற யாத்ரிகர் தன்னுடைய குறிப்பில் இதை எழுதியிருக்கிறார். இந்துக்களுக்கும் முஸ்லிம்களுக்கும் பெரிய விரோத போக்கை உருவாக்க நினைக்கிற பாசிச சக்திகளும் மனித விரோதிகளும் ஒரு விஷயத்தை கண்டிப்பா அறிந்து கொள்ளணும். நாம பெரிதும் மதிக்கிற விவேகானந்தர் அவர்கள் முஸ்லிம்களை பத்தி சொல்லியிருக்கிற விஷயம் என்னன்னா, இந்தியாவின் மாபெரும் ஆன்மீக அறிஞர்கள் ஒருவரான சுவாமி விவேகானந்தர் இந்த மாதிரி குறிப்பிடுகிறார். முகமதிகளின் வருகை ஒடுக்கப்பட்டோர் முதல் ஏழைகள் வரை ஈடேற்றம் தருவதாக அமைந்தது. இதனாலதான் நமது மக்கள்ல 5ல் 1 பங்கினர் முஸ்லிம்களாக ஆகி உள்ளவர்கள். யாரும் அவங்கள கட்டாயப்படுத்தி ஆக்கல. வாளால் இந்த வேலை நடைபெறவில்லை, வாளும் நெருப்பும் இந்த வேலையை செய்தது அப்படின்னு சொல்றது உங்களுடைய பேதமையின் உச்சமாகத்தான் இருக்கும். உயர் சாதிய மனிதர் நடமாடும் அதே வீதியில செல்வதற்கு தாழ்த்தப்பட்டவருக்கு அனுமதி கொடுக்கப்படாத நான் பார்த்தேன். ஆனால் அவன் தனது பெயரை முகமதிய பெயராக மாற்றிக்கொண்டால் இந்த சிக்கல் இருக்காது. இதனால தான் தன்னுடைய சுயமரியாதைக்காகவும் தான் அந்த கொள்கையை ஏற்றுக்கொண்டதற்காகவும் மக்களே விருப்பப்பட்டு இஸ்லாம் மதத்திற்கு அவங்க மாறினதாக விவேகானந்தர் அவர்கள் பதிவு பண்ணியிருக்கிறார். தமிழர்கள் இஸ்லாத்தை தழுவுவது 7ஆம் நூற்றாண்டிலிருந்து தொடர்ந்து நடைபெற்று வந்திருக்கிறது. இது குறித்து விரிவாக கூட்டாக ஆய்வு செய்துள்ள அலிகர் மற்றும் உஸ்மானியா பல்கலைக்கழகத்தின் முன்னாள் இணைவேந்தரும் வரலாற்று ஆசிரியருமான பேராசிரியர் KM Bahauddin அப்படிங்கிறவரும், கொல்லம் பல்கலைக்கழகத்தின் வரலாற்றுத்துறை பேராசிரியரான முனைவர் MS Jayaprakash ஆகியோர் தமிழகத்துல 3 அல்லது 4 கட்டங்களாக இஸ்லாம் பரவியது அப்படின்னு குறிப்பிடுறாங்க. இஸ்லாம் தமிழகத்துல முதன் முதலாக பரவிய காலத்துல கிபி 650 750 சமண மதம் பெரும் நெருக்கடியை சந்தித்துக் கொண்டிருந்தது. தமிழகத்துல இஸ்லாம் பரவுவதற்கு எந்தவித முட்டுக்கட்டைகளும் இருக்கவில்லை என்றும் அவர்கள் தெரிவிக்கிறாங்க. இஸ்லாம் மனிதர்களுடைய ஏற்றத்தாழ்வை கற்பிக்காததால சமணர்களும் பௌத்தர்களும் அந்த மார்க்கம் பரவுவதை எதிர்க்கவில்லை என்றும் கேரளாவின் தலை சிறந்த வரலாற்றாசிரியர்கள் பட்டியலில் இடம்பெற்றுள்ள அவர்கள் இருவரும் குறிப்பிட்டிருக்கிறாங்க. தமிழ் சமுதாயத்தோட தனிப்பெரும் சிறுபான்மையினராக விளங்கிய தமிழ் முஸ்லிம்கள் தங்களது தாய்மொழியாக கொண்ட தமிழுக்கு ஆற்றியுள்ள தொண்டுகள் ரொம்ப பெரியவை. கிபி 15ஆம் நூற்றாண்டு முதல் 18ஆம் நூற்றாண்டின் தொடக்கம் வரைக்கும் தமிழகத்தின் ஆட்சியாளராக விளங்கிய நாயக்க மன்னர்களும் தஞ்சை மராட்டியர்களும் தமிழை புறக்கணித்து அவர்களது தாய்மொழியான தெலுங்கையும் மராட்டிய மொழியையும் வளர்ச்சி பெற செய்ததால தமிழ் மொழியில தேர்ந்து பல புதிய இலக்கிய படைப்புகளை முஸ்லிம்கள் யாத்து மகிழ்ந்திருக்கிறாங்க. தமிழ் முஸ்லிம்களது முதல் இலக்கியமான 1000 மசாலா அப்படிங்கிற அதிசய புராணம் கிபி 1572 மதுரை தமிழ் சங்கத்தில் அரங்கேறி இருக்கிறது. இதை தொடர்ந்து தமிழ் யாப்பு இலக்கண வழியிலான புராணம், கோவை, கலம்பகம், அந்தாதி, பிள்ளை தமிழ், திருப்புகழ், குறவஞ்சி, பள்ளு அப்படின்னு 2000த்திற்கும் மேற்பட்ட தமிழ் இலக்கியங்கள் தமிழ் முஸ்லிம்களால் படைக்கப்பட்டு தமிழின் வளமைக்கும் பெருமைக்கும் அணி சேர்த்திருக்கிறது. குறிப்பாக தக்கலை பீர் முகமது அப்பா, கோட்டாறு ஞானியார் சாஹிபு, காயல் காசிம் புலவர், குணங்குடி மஸ்தான் சாஹிபு, தொண்டி மோனகுரு மஸ்தான், அருள்வாக்கி அப்துல் காதர் புலவர் ஆகியோரது இன்னிசை பாடல்களும், ராமநாதபுரம் வே இப்ராஹிம் சாஹிபு போன்றவருடைய நாடக நூல்களும் பெருமை மிகு பட்டியலில் இடம்பெற்றவை.
இந்த படைப்புகளுடன் அரபு, பார்சி, உருது ஆகிய மொழி புலன்களிலிருந்து பெற்ற தங்களது புலமை திறனை அந்த மொழிகளின் வடிவங்களான நாமா, கிஷா, முனாஜாத் அப்படிங்கிற புதிய இலக்கிய வடிவங்களையும் தமிழ் மொழியில புகுத்தி இருக்கிறாங்க. இதன் காரணமாக அந்த மொழிகளின் சொற்கள் ஏராளமான எண்ணிக்கையில தமிழ் வழக்கில் திசை சொற்களாக கலந்து தமிழோட வளமைக்கு ஊட்டம் அளித்திருக்கிறது. அதோட வளர்ந்து வரும் மொழிக்கு உதவுகிற வகையில இந்த இலக்கிய வடிவங்களும் இன்னும் பல புதிய இலக்கிய வடிவங்களும் முன்னோடியாக விளங்கி இருக்கிறது. தமிழ் முஸ்லிம்கள் இந்த மண்ணோட வளர்ச்சிக்கும் மக்களோட வளர்ச்சிக்கும் தங்களுடைய வரலாறையே அர்ப்பணித்திருக்கிறார்கள். அப்படிப்பட்ட பெருமைமிகு இனமான தமிழ் முஸ்லிம்களை நம்மிடமிருந்து பிரிப்பதற்காக சில நரிகள் நம்மிடையே கலந்திருக்கிறத நம்ம இனம் கண்டுகொள்ளணும். அப்படிப்பட்ட மனித விரோதிகள், பாசிச போக்கு உள்ளவர்களை நம்ம தோலுரிக்கணும் அப்படின்னா இந்த பெருமைமிகு தமிழ் முஸ்லிம்களோட வரலாறை நம்ம அறியணும். அதற்காக தான் இந்த வீடியோ இப்போ நமக்கு அவசியமாகப்படுகிறது. இதுவே பெருமைமிகு தேசிய இனமான தமிழ் முஸ்லிம்களின் வரலாறு. நன்றி, வணக்கம்.